ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீயும் சவும் சந்திரலட்சுமியே நமக. கிரம் கிரீம் சொர்ணலட்சுமியே நமக. வாங் சாங் டாங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக. நவும் மவும் நடுவலத்தாய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதவஸ்ய லோகவஸ்ய ராஜவஸ்ய ஜனவஸ்ய புருஷவஸ்ய ஸ்ரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாயிர சர்வஜீவ பிராணிகளும் உணசமானார் போல் ஊத்துக்குளி அறிவுத்திருக்கோயில் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹ. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீயும் சவும் சந்திரலட்சுமியே நமக. கிரம் கிரீம் சொர்ணலட்சுமியே நமக. வாங் சாங் டாங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக. நவும் மவும் நடுவலத்தாய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதவஸ்ய லோகவஸ்ய ராஜவஸ்ய ஜனவஸ்ய புருஷவஸ்ய ஸ்திரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாயிர சர்வஜீவ பிராணிகளும் உணசமானார் போல் ஊத்துக்குளி அறிவுத்திருக்கோயில் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹ. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீயும் சவும் சந்திரலட்சுமியே நமக. கிரம் கிரீம் சொர்ணலட்சுமியே நமக. வாங் சாங் டாங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக. நவும் மவும் நடுவலத்தாய சூரியலட்சுமியே நமக. தெய்வஸ்ய பூதவஸ்ய லோகவஸ்ய ராஜவஸ்ய ஜனவஸ்ய புருஷவஸ்ய ஸ்ரீவஸ்ய புத்திர சம்பத்தஸ்ய நாகலோகத்தில் உண்டாயிர சர்வஜீவ பிராணிகளும் உணசமானார் போல் ஊத்துக்குளியை அறிவுத்திருக்கோயில் வசமாக வசிய வசிய ஓம் சுவாக.